சசிகலா கையில் அதிமுக, ஓபிஎஸ் எடுத்த அந்த அதிரடி முடிவு, யாருக்கு என்ன பதவி? வாங்க விரிவாக பார்க்கலாம். அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளராக பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு நெருக்கடிகள் உருவாகின. மேல்மட்டம் முதல் கீழ்மட்டம் வரை அனைத்து தரப்பு நிர்வாகிகளும் தன் பக்கம் இருப்பதால் கட்சி தனது கட்டுப்பாட்டுக்குள் வரும் என ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருந்தார். எடப்பாடிக்கு நோ சொன்ன டெல்லி, கட்சி முழுவதுமாக கைக்கு வந்துவிட்டால் டெல்லி ஆசி முழுவதும் தனக்கு கிடைக்கும். ஓபிஎஸ் செல்வாக்கு இல்லை என்பதை நிரூபித்துவிட்டால் டெல்லி அவரை கை கழுவிவிடும் என கணக்கு போட்டிருந்தார். ஆனால் நடப்பது என்னமோ அதற்கு நேர்மாறாக நடந்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமியை குறிவைத்து நடைபெறும் ரெய்டுகள் டெல்லி கோப பார்வை வெளிப்படுத்துவதாக உள்ளது. அதே சமயம் ஓபிஎஸ் சசிகலா தரப்புக்கு டெல்லி மறைமுக ஆதரவு கொடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஓபிஎஸ்க்கு எதிராக புகார் கடிதம் வாசித்த எடப்பாடி, நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் தொண்டர்களும் தன் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை காட்ட எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கும் நிகழ்வுகளில் அதிக அளவு கூட்டம் கூட்டப்படுகிறது. பழனியில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, எம்ஜிஆர் ஜெயலலிதா இரு தலைவர்களும் அமர்ந்த அலுவலகத்தை குண்டர்களை வைத்து அடித்து உதைத்துள்ளனர். அதிமுக தொண்டர்கள் கோயிலாக வணங்கக்கூடிய கட்சி அலுவலகத்தை காலால் எட்டி உதைத்து ஒன்றரை கோடி தொண்டர்கள் நெஞ்சில் காலால் எட்டி உதைத்ததை போன்ற செயல் என ஓபிஎஸ்க்கு எதிராக புகார் கடிதம் வாசித்தார். சசிகலாவுடன் இணைந்து பயணிப்பாரா? ஓபிஎஸ் தரப்பிலோ புதிய நிர்வாகிகள் நியமனம், போட்டி பொதுக்குழு ஏற்பாடுகள் ஆகியவை நடைபெற்று வந்தாலும் இன்னும் மக்களையும் தொண்டர்களையும் நேரடியாக சென்று சந்திக்காமல் உள்ளார். ஓபிஎஸ் என்ன திட்டம் வைத்துள்ளார் என விசாரித்தோம். சசிகலாவுடன் இணைந்து பயணிப்பாரா, எப்போது சந்திப்பு நடைபெறும் என கேட்டபோது முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளது. யாருக்கு என்ன பதவி? சசிகலாவோடு இணைந்து பணியாற்றுவது மட்டுமல்லாமல் சசிகலா தலைமையின் கீழ் பணியாற்றவும் ஓபிஎஸ் சம்மதம் தெரிவித்துவிட்டார். போட்டி பொதுக்குழு நடத்தி புதிய பதவிகளை உருவாக்கி சசிகலாவுக்கு உச்ச பதவியை வழங்கிட அவருக்கு அடுத்தபடியான பதவி தனக்கு வைத்துக்கொள்ள ஓபிஎஸ் திட்டமிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் சசிகலாவை தேடிச் சென்று சந்தித்த பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு கௌரவ பதவி ஒன்றினை வழங்கிடவும் ஓபிஎஸ் தரப்பு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இனி வரும் நாட்களில் அதிமுகவில் என்னென்ன அதிரடி மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.